நீ உன்னை விட்டு விலகியதை நினைத்துதானே இவ்வளவு காலமாக கண்ணீர் விட்டு அழுது கொண்டே இருந்தாய். இப்பொழுது அந்த விலகியதே நானே உன்னிடம் கை கோர்க்க வந்திருக்கின்றேன், கை சேர்க்க வந்திருக்கின்றேன். இனியும் உன் கஷ்டத்தை என்னால் பார்த்து கொள்ள முடியவில்லை. இனியும் நீ கண்ணீர் வடிப்பதை என்னால் பார்த்து கொள்ள முடியவில்லை. எனக்கு எத்துணை கஷ்டங்கள் இருந்தாலும் மற்றவர்களின் கஷ்டத்திலும் நீ பங்கு கொண்டு உன் வாழ்க்கையை எப்படியாவது முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே நான் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தப் போகிறேன். என் பிள்ளையே, இவ்வளவுதான் முடிந்தே விட்டது வாழ்க்கை என்று உன்னிடம் சொல்லிவிட்டு போனவர் நீயே கதி என்று தான் வரப்போகிறார். போராட்டம் நிறைந்த உன் வாழ்க்கையில் உன் போராட்டத்தை முடித்து வைத்து உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் நான் உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது மேலும் மேலும் இருள் சூழ்ந்த வாழ்க்கை தான் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ண வேண்டாம். இருட்டிலே நடந்து கொண்டு இருப்பவன் தொலைதூர வெளிச்சத்தை பார்த்து எப்படி வியப்படைவானோ அதுபோல உனக்கு வெளிச்சத்தை என் முன்னால் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை போல் உனக்கான பிரகாசத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். சூரிய உதயமாகும் போது எல்லோருக்கும் அந்த வெளிச்சம் எப்படி பொதுவாக இருக்குமோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தையும் நான் கொடுக்க வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, என் நெற்றியின் ஒளியானது உன் வாழ்க்கையை மாற்றுகின்ற தருணத்தை உனக்கு தைரியமான முடிவையும் நீ விரும்பிய முடிவையும் பெறுவதற்கான ஒன்றை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் சரி, என்னப்பன் கரம் என்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது இனி நான் இதற்காக இங்கு பயப்பட வேண்டும் என்றே நினைத்துக்கொள். உனக்கு கெடுதலே நினைத்தாலும் அவர்களை மன்னித்துவிடு. உனக்கு வேண்டிக் கொள்ளும் ஒவ்வொரு விஷயத்திலும் உன் கூட நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக வெற்றிதான் உன் கையிலே கிடைக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, உனக்கு என்ன வேண்டுமோ என்று என்னிடம் மட்டுமே கேட்டுப்பார். மற்றவர்களின் கையேந்தும் நிலைக்கு நான் ஒரு பொழுதும் என் பிள்ளையை அங்கு வைக்கப் போவதே கிடையாது. இங்கு யார் சொல்லி என்ன நடந்து முடிக்கப் போகிறது, யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது, எல்லாம் உன் விதிப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று வாழ்க்கையே ஒரு கட்டத்தில் இங்கு வெறுத்து போய் கொண்டு இருக்கின்றது. அந்த கட்டத்தை எல்லாம் தாண்டி இப்பொழுது உன் வெற்றிக்கான பாதையை தருவதற்காக நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, ஏன் தயக்கம் காட்டிக்கொண்டே இருக்கின்றாய்? வெற்றிக்கான உன் தேடலில் இறுதியில் நீ வெற்றியை மட்டும்தான் பெறப்போகிறாய். சோதனைகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் அத்துணை தடங்கல்களையும் தாண்டி உன் எண்ணத்தாலும் செயலாலும் உன் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் தருணத்தை இப்பொழுது இந்த சாய்தேவன் உனக்கு தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நானே முன்னின்று உனக்கான ஆசீர்வாதத்தை வழங்கி கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் பயணத்தை இங்கு தொடங்கி வைக்க யாருமே இல்லை என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். யார் யாரையோ ஏன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய்? உனக்காக உன்னப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது, உன் வாழ்க்கையின் தரனை நான் தர காத்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் உனக்கு வெற்றி தான் கிடைக்கப் போகிறது. நடப்பதை பார்த்து எல்லாம் உன் மனம் இங்கு பதற்றம் அடைந்து கொண்டிருக்காதே. எத்தனை சோகத்திற்குள்ளும் நீ உன்னை விட்டு போனவரை பற்றி மட்டும்தான் யோசிக்கின்றாய். அவர் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாரோ, ஏது நினைத்து கொண்டு இருக்கின்றாரோ என்றுதான் உன் மனம் இங்கு தீராத கவலையை அடைந்து கொண்டு இருக்கின்றது. அந்த கவலைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது அவர் உன் நினைவுகளோடு தான் இருக்கின்றார் என்று அடித்து சொல்வதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, இதோ உனக்கான வெற்றி பயணம் உன்னை தேடி வந்து விட்டது. உன்னை விட்டு விலகியவர் உன்னை தேடி வரப்போகும் நிலையை தான் உருவாக்கப் போகிறேன். நீயோ அவர் என்ன சொல்கிறார், ஏது சொல்கிறார் என்று நினைக்கின்றாய். அத்தனை போராட்டத்திலும் உன் வாழ்க்கையின் பயணத்தை நான் முழுமையாக்க வந்திருக்கும் போது இனி நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் வரும். விரும்பியவரும் விலகியவரும் உன்னை தேடித்தான் வரப்போகிறார். வெற்றி வாகை சூடும் தருணத்தை என் பிள்ளைகள் நெருங்கிவிட்டார்கள். எதை நோக்கி உன் பயணம் இருந்து கொண்டு இருந்ததோ அந்த பயணத்தில் முழுமையாக்க நான் வந்திருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும்.
மனதில் இருக்கின்ற சோதனை வேதனையும் தாண்டி இனி சாதனை படைக்கும் அந்த மன வலிமையும் தைரியத்தையும் கொண்டு வந்து விட்டேன். நீ இவர்கள் எல்லோரையும் வரவேற்க தயாராக இருந்தால் நிச்சயமாக வெற்றி உன் கண்ணிலே புலப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த நிலைமையை பார்த்து கொண்டு நீ இப்பொழுது படும் பாட்டை புரிந்து கொண்டு இப்படியே தான் நான் வாழ்க்கையில் இருந்து கொண்டு இருக்க வேண்டுமோ, இந்த நிலைமை மாறாதோ என்று நீ நினைக்காதே. அச்சத்தை எதற்காக வளர்த்து கொண்டிருக்கின்றாய்? ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். அச்சம் எங்கு முடிவடைகிறதோ வாழ்க்கை அங்கேதான் தொடங்குகிறது. உன் பயணத்தை புத்தம் புதியதொரு தைரியமாக தொடங்க வேண்டும் என்றால் உன் முடிவுகளை நீ எடுப்பதற்கு அங்கு தைரியத்தை கற்றுக்கொள். உனக்கு வந்திருப்பது சோதனைதான், உனக்கு வந்திருப்பது கஷ்டம்தான். அதை நான் இல்லை என்று சொன்னதே கிடையாது. என் தங்க பிள்ளையே, கஷ்டம் வந்து விட்டது, கவலை வந்து விட்டது வந்து இந்த சாய் தேவனிடம் சொல்வதற்கு மாறாக எனக்கு துணையாக இருங்கள் அப்பா, என்னை அங்கு வழிநடத்தும் பெரிய கடவுள் நீ அல்லவா என்று என்னிடம் சொல்லிவிட்டால் போதும், அந்த சோதனையிடம் சொல்லிவிட்டால் போதும், நிச்சயமாக உன் வெற்றி தானாகவே வந்து சேரத்தான் போகிறது. நீ யாருக்காகவும் எதற்காகவும் உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. அங்கு பார்ப்பவர்கள் எல்லோரிடமும் விவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் உன் நேரமும் காலமும் மட்டும்தான் அங்கு வீணாகி கொண்டு இருக்கும். யாரோ என்னமோ சொல்லிவிட்டு போகட்டும். ஏனென்றால் உன் வெற்றியை தடுப்பதற்கும் உன் மகிழ்ச்சியை தடுப்பதற்கும் தான் அங்கு பல்வேறு வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால தான் இப்படி அங்கு உன் பெயரை ஈடுபடுத்தி அங்கு உன் வாழ்க்கையில் உன்னை முன்னேற விடாமல் தடுத்து கொண்டே இருப்பார்கள். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். வாழ்வில் வழிகள் வந்து விட்டதே, சோதனை வந்து விட்டதே என்று நீ நினைக்காதே. உதிக்கும் சூரியனை போல் உன் வாழ்க்கை விடியத்தான் போகிறது. விழிகளை திறந்து பார் என் தங்கமே, உன் எண்ணங்கள் மலரத்தான் போகிறது. எத்தனையோ சோதனையை தாங்கி வந்து விட்டாய். இப்பொழுது நீ கடல் அலை போல் அங்கு நீந்தி வரத்தான் போகிறாய். வெற்றி மேல் வெற்றி பெறும் வாய்ப்பை உனக்காக நான் தரப்போகும்போது உன்னுடன் அங்கு உன் வாழ்க்கையை தரம் உயர்த்த நான் வந்து விட்டேன். உன்னை தாழ்த்தவர்கள் முன்பு நீ தரமுயர்ந்து வாழ வேண்டும் அல்லவா? உனக்கான பணியை நான் அங்கு தந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? விடியாத பொழுதும் கிடையாது, முடியாத செயலும் கிடையாது. நம்பிக்கை உடையவர்களுக்கு தோல்வி ஒரு தொடக்கம்தான். அதற்காக தோல்வி வந்து விட்டது, எல்லாம் முடிந்து விட்டது, வாழ்க்கை இவ்வளவுதான் என்று சிந்திக்காதே. நம்பிக்கை இல்லாதவர்கள்தான் அங்கு முடங்கிக் கொண்டு இருப்பார்கள். நம்பிக்கை இல்லாதவர்கள்தான் அங்கு முயற்சி செய்யாமல் இருப்பார்கள். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது உன் தன்னம்பிக்கையோடு சேர்ந்து துணிந்து செயல்படு என் தங்க பிள்ளையே. வெற்றி கிடைக்கும் வரையிலும் வானவில் தோன்றும் போது வானம் அழகாக மாறுகிறது அல்லவா? அதுபோலத்தான் உன் நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறுவதை நீ உணரத்தான் போகிறாய். அதிர்ஷ்டங்கள் பல நேரங்களில் கைப்பிடிக்க மறுத்து கொண்டு இருக்கின்றது. எனக்கான தடைகள் அல்லவா? நான் எங்கே போனாலும் எங்கே சென்றாலும் வந்து கொண்டு இருக்கின்றது என்று சிந்திக்காதே. அந்த நேரத்திலும் கூட, அந்த தருணத்திலும் கூட உன் முயற்சியை கைவிடாமல் நீ உன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டு இரு. உன் கடமையை தட்டி கழிக்காமல், உன் பொறுப்பை தட்டி கழிக்காமல் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலும் நீ எடுத்துக்கொண்ட இலக்கிலும் உனக்கான வாழ்க்கையில் அங்கு முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டே இரு. நமக்கு நாமே கண்ணாடியாக இருந்தால் மட்டும்தான் யார் முன்னாடியும் இங்கு மண்டியிட அவசியமே கிடையாது. உன்னை யாரிடமும் கையேந்து நிலைக்கும் நான் வைக்கப் போவதில்லை.
யாரிடமும் மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் நான் உனக்கு உருவாக்கப் போவதே இல்லை. உன் ஒரு வாழ்க்கை இப்பொழுது நலமாக செழுமையாக வாழ்வதற்கான மகிழ்ச்சியான தருணத்தை நான் கொடுத்து விட்டேன். மகிழ்ச்சியை இழந்து விட்டேனோ என்று யோசிப்பதை தாண்டி என் வாழ்க்கையில் நான் சிறப்பான ஒன்றை பெறுவதற்குத்தான் சில சோதனைகளை நான் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றேன். நிச்சயம் அந்த பெருமகிழ்ச்சிக்கான காலம்
தேடி வரப்போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.